Mufasa bro.
என்ன ஸ்டோரி அது?
ஸ்டோரி லைக் சிம்பா, இது முஃபாசாவுடைய கதையை பற்றி சொல்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோதான், நல்லா இருக்கு.
இந்த படம் வந்து குழந்தைங்க அதிகம் விரும்பி பார்ப்பாங்க. நீங்கள் என்ன ரீசனுக்காக?
ஆ லைக் முஃபாசா ஃபஸ்ட் பார்ட் பார்த்தோம், அதுவே நல்லாயிருக்கும், நமக்கு தெரியும் சிம்பா. அது இப்போ இதோட சீக்வல்னவே சூப்பராகவே இருக்குது. நிறைய சில்ட்ரன்ஸுமே இருக்கானுங்க.
நம்ம தமிழ் ஆக்டர் நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. அந்த வாய்ஸ் அப்படி சிங்க் ஆகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பக்காவாக சிங்க் ஆகுது ப்ரோ. ரோபோ சங்கர்லாம் கொடுத்துருக்காரு, இந்த அர்ஜுன் தாஸ்லாம் கொடுத்துருக்காரு, எல்லாமே சூப்பராகவே இருக்குது. நல்லா புரியுது, புரியல, ஃபன்னாக இருக்குது ப்ரோ.
sikampuli வாய்ஸ் அதெல்லாம் அப்படி sikampuli வாய்ஸ்.
அவரும் ரோபோ சங்கரும் தான் அங்கே ஃபன்னு, நல்லா இருக்குது.
ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து விஜய் சேதுபதி கொடுத்த செட் ஆகல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இது இது பக்காவாக இருக்குது, குறையே இல்லை. அர்ஜுன் தாஸ்லாம் பக்காவாக பண்ணிட்டாரு.
படத்துலேயே உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
கிளைமேக்ஸ் ப்ரோ, கிளைமேக்ஸ் கொஞ்சம் சென்டிமெண்ட்லாம் இருக்குது லைட்டாக, அதெல்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா செட் ஆகுது வாய்ஸுமே.
ஃபர்ஸ்ட் பார்ட்டில் வந்து முஃபாசா கோழை அந்த ஹீரோ ஆவார், அது மாதிரி இதில் ஏதாவது புதுமையாக ஏதாச்சும்
இதுலேயே லைக் கோழைன்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி தான் கொஞ்சம் காமிச்சிட்டு அந்த ராஜா வருது எப்படி, அதான் கதை.
நம்ம தமிழ் ஆடியன்ஸுக்கு இது பிடிக்குமா?
பார்க்க
பிடிக்கும் ப்ரோ, சூப்பராக இருக்குது, எல்லாரும் பார்க்கலாம்.
பார்க்க இன்ட்ரெஸ்டாக இருக்கு.
இன்ட்ரெஸ்டிங்காக டைம் போனதே தெரில ப்ரோ, ரெண்டே முக்கால் மணி நேரம் பக்காவாக இருக்குது.
நம்ம தமிழ் ஆடியன்ஸ் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வருவாங்க இல்லையா? சொன்ன இந்த படம் பார்த்து இது எப்படி இருக்கு?
ஆமாம் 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 ஆமாம், எக்ஸ்பெக்டேஷன் குறையெல்லாம் வராது, நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் படம். அதை விட நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். த்ரீ டி எல்லாமே சூப்பராக இருக்குது. அது த்ரீ டின்னு சும்மா பேருக்கு வைக்காமல் கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருக்காங்க த்ரீ டி.
பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் இருக்கு.
ம் பேக்ரவுண்ட் இருக்குது ப்ரோ, கொஞ்சம் சாங்ஸ் மட்டும் நிறைய இருக்குது, மற்றபடி <laughs> நல்லா இருக்குது.
சாங்ஸ் எல்லாம்
ஆமாம் ஆமாம், ஒரு மூணு பாட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், நல்லா இருக்கு.
இல்லை, இப்போ லைன் பார்ட் ஒன்ல போயிட்டு அதுக்கு இதுக்கு ஏதாவது லீடு இருக்கா?
ஆமாம் ப்ரோ, ஆமாண்ணா, லீட் மாதிரி தான் இருக்குது. லீடுன்றத விட லைக் அதே அதே கதை தான், ஆல்மோஸ்ட் அப்படி தான் வருது. நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
தேர்ட் பார்ட் லீடு கொடுத்துருக்காங்க.
புரியல.
தேர்ட் பார்ட்டுக்கு ஏதாவது லீடு கொடுத்துருக்காங்களா?
தேர்ட் பார்ட்டுக்கு ஆ லைட்டாக லைட்டாக கொடு, லீட் மாதிரி இல்லை, அது ஏதோ ஓகேவா இருக்குது.
வேற ஓகேவா?
பாட்டிலே கதையை அப்படியே கன்வே பண்ணுறாங்க, பாட்டை கவனிச்சா போதும் படம் புரியும். ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.